வடிவேலுவை மிஞ்சிய வரகுண பாண்டியன்.
தமிழதிகாரம்.
தாய்ப்பாசத்தில் வடிவேலுவை மிஞ்ச ஆள் இல்லை என்றால் சிவபக்தியில் வரகுண பாண்டியனை மிஞ்ச எவருமே இல்லை என அடித்துச் சொல்லலாம். இவருக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அது பொடியாடும் திருமேனி நெடுமாறன் என்பதாகும். போருக்கு செல்லும் பொழுது உடம்பு முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டு சிவனை நினைத்து ஆடியபடிதான் செல்வாராம் இவர். சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் ஒரு ரகம் என்றால் இவரது திருவிளையாடல்கள் வேறு ரகம். ஒரு நாள் திருடன் ஒருவனை பிடித்து கொண்டு வந்து இவர் முன்பு நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த திருடன் உடம்பு முழுவதும் திருநீறு பூசியிருந்திருக்கிறான். அதனை கண்ட வரகுண பாண்டியன் அவனை சிவனடியார் என்று நினைத்து தண்டிக்காமல் வணங்கி அனுப்பி வைத்திருக்கிறார். இன்னொரு நாள் மன்னர் சிவனை வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது நரிகள் ஊளையிட்டதை கேட்டு அவையும் சிவபெருமானை வாழ்த்தியதாக நினைத்து அவைகளுக்கு சிவனடியார்கள் உடுத்தும் துணிகளை வழங்கியிருக்கிறார். இதற்கே மிரண்டு விட்டால் எப்படி? அடுத்த ஆட்டத்தை பாருங்கள். மழைக்காலத்தில் குளத்தில் இருந்த தவளைகள் எழுப்பிய சத்தத்தை கேட்டு அவைகள் அரகர என சிவபெருமான் பெயரை பாடியதாக கருதி காசையும் பொன்னையும் அக்குளத்தில் தூவியிருக்கிறார் மன்னர். அடுத்து இந்த திருவிளையாடலை கேளுங்கள். சிவபெருமான் திருமஞ்சனத்துக்கு எண்ணெய் ஆட்டுவதற்காக காய வைத்திருந்த எள்ளில் ஒரு பிடி அள்ளி ஒருவன் வாயில் போட்டிருக்கிறான். அவனை அப்படியே அமுக்கி பிடித்து அவன் வாயில் இருக்கும் எள்ளை தின்ன விடாதபடி வரகுண பாண்டியனிடம் தூக்கி வந்திருக்கிறார்கள். நடந்ததை கேட்டு வெகுண்டெழுந்த மன்னர், இந்த சிவபாவத்தை ஏன் செய்தாய் என ஆவேசமாக கேட்டிருக்கிறார். அதற்கு அவன், சிவனுக்கு சேர வேண்டிய எள்ளை தின்றால் சிவகதி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறான். அப்படியானால் உன் வாயில் இருக்கும் எள்ளில் எனக்கும் கொஞ்சம் கொடு என வாங்கி தின்றிருக்கிறார் மன்னர். பாண்டிய நாட்டில் மட்டுமல்ல, இவரது ஆட்சியின் கீழ் இருந்த சோழ நாட்டிலும் இவரது திருவிளையாடல்கள் தொடர்ந்திருக்கின்றன. திருவிடைமருதூர் சிவன் கோவில் நிலத்தில் ஒரு மண்டை ஓடு கிடந்திருக்கிறது. அதனை கண்டு மக்கள் பயந்த பொழுது வரகுண பாண்டியன் அந்த மண்டை ஓட்டை வணங்கி, இந்த புண்ணிய பூமியில் கிடப்பதற்கு நீ என்ன புண்ணியம் செய்தாயோ, என் மண்டை ஓடும் இவ்வாறு சிவத்தலத்தில் கிடக்கும்படி எனக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டியிருக்கிறார். அத்துடன் அங்கிருந்த வேப்ப மரத்தின் வேப்பங்காய்கள் எல்லாம் சிவலிங்கம் போன்ற உருவத்தோடு இருப்பதைக் கண்டு அவற்றை சிவலிங்கமாகவே எண்ணி அம்மரத்துக்கு கூரை அமைத்திருக்கிறார் மன்னர். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய மனைவியான பட்டத்தரசியையே சிவபெருமானுடைய திருக்கோவிலில் ஊழியம் செய்வதற்காக அனுப்பி வைத்திருக்கிறார். மேலும் ஒரு முக்கிய செய்தி, பாணபத்திரர் இவரது அவையில்தான் இசைப்புலவராக இருந்தார். இவரும் அவரும் சிவனோடு சேர்ந்து ஆடிய திருவிளையாடல்தான் உங்களுக்கு தெரியுமே. இவரது இந்த சிவபக்திக்கான காரணம் இவரது பிறப்பிலிருந்தே தொடங்குகிறது. குழந்தையில்லாத இவரது பெற்றோர் சிவன் கோவில் குளத்தில் மண் குழந்தை செய்து விட்டிருக்கிறார்கள். அது தண்ணீரில் மூழ்கி உயிருள்ள குழந்தையாக வெளிவந்ததாக திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. புராணத்தை தாண்டி வரகுண பாண்டியன் பற்றி வரலாறு என்ன சொல்கிறது என பார்ப்போம். சிவபக்தியில் மட்டும்தான் இவரை மிஞ்ச முடியாது என தவறாக நினைத்து விடாதீர்கள். போர்க்களத்திலும் இவரை மிஞ்சவே முடியாது. கிபி 792 முதல் 835 வரை மன்னராக இருந்தவர் இவர். பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு என மூன்று நாடுகளை சேர்த்து ஆண்டிருக்கிறார். பாண்டிய அரசர்களில் வரகுண பாண்டியன் பற்றிய கல்வெட்டுக்களே அதிகம் கிடைத்துள்ளன. சோழ நாட்டிலும் இவரை பற்றிய ஏராளமான கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. பல்லவ பேரரசன் தந்திவர்மனுடன் போர் செய்து வெற்றியும் பெற்று தொண்டை மண்டலத்தினை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார் இவர். தந்திவர்மன் இரண்டாம் நந்திவர்மனின் மகன் ஆவார். தமிழ் மண்ணை 43 ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறார் வரகுண பாண்டியன்.
தமிழதிகாரம்.